என் அன்பு பிள்ளையே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் இவர் ஒருவர்தான் காரணம் என்று உன் அப்பன் உனக்கு இப்பொழுது சொல்ல வந்திருக்கிறேன். அது யார் என்பதையும் உன்னிடத்திலே காண்பித்து கொடுத்து உனக்கு மன நிம்மதியை கொடுத்து உன்னுடைய அடுத்தடுத்த செயல்களில் நீ கவனமாக செயல்பட வேண்டும் என்று உன்னிடத்திலே எச்சரிக்கை விடுக்கவும் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களை அனுபவிக்கிறேன், துன்பங்களை அனுபவிக்கிறேன், இதையெல்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கிறேன் என்று என்னிடத்திலே நீ அழுது கூறினாய் அல்லவா? அதற்கு காரணம் என்ன, யார் என்றும் நீ கேட்டு அழுதாய் அல்லவா? அதற்கெல்லாம் உனக்கு பதிலைத்தான் உன் அப்பன் இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உனக்கு பிரச்சனைகள் எப்படி வருகிறது என்று உனக்கு தெரியாமல் போனாலும் இந்த அப்பன் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் உனக்கு அது யார் என்று அடையாளம் காண்பிக்கிறேன். அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நான் ஒதுக்குவதற்கு முன்பாகவே நீயே ஒதுக்கி வைத்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உன் வாழ்க்கையில் இனிமேல் கஷ்டம் என்பதை இருக்காது. என் தங்கமே, உன் அப்பன் சொன்னவுடன் இப்பொழுது சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? யாராக இருக்கும், யார் நமக்கு இத்தகைய துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறார், நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இத்தனை கஷ்டங்களுக்கும் யார் காரணமாக இருக்கிறார் என்று என் குழந்தையின் மனதிற்குள் எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? என் செல்லமே, யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு நிற்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நீ அவசரப்படாதே. உன் அப்பன் உனக்கு நிச்சயமாக அது யார் என்று அடையாளத்தை காட்டி விடுகிறேன். அவர்கள் எங்கிருக்கிறார் என்று உனக்கு நான் அடையாளம் காட்டுகிறேன். என் குழந்தையே, உனக்கு அது யார் என்று நிச்சயமாக தெரிகின்ற வேளையில் நீ மிகப்பெரிய ஆச்சரியத்தை அடையப் போகிறாய். அவர் எங்கிருக்கிறார் என்று தெரிந்தால் இன்னும் மேலும் அதிகப்படியான ஆச்சரியங்களை நீ அடையத்தான் போகின்றாய். ஏனென்றால் என் குழந்தையே, அவர் உனக்கு மிகவும் பரிச்சயமானவர், எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டிருப்பவர். அவர் இல்லாமல் நீ இல்லை என்கின்ற நிலையில்தான் இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, நீ நிச்சயமாக அவர் யார் என்று தெரிந்துவிட்டால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் உன் அப்பன் என்னுடைய பேச்சினை கேட்டு உன் வாழ்க்கையிலிருந்து அவர்களை சர்வ நிச்சயமாக நீ விரட்டி விடுவாய் என்ற நம்பிக்கை இந்த அப்பனுக்கு முழுமையாக இருக்கிறது. என் செல்லமே, அதனால்தான் உன் அப்பன் எப்பொழுது நம்பிக்கையோடு உன்னிடத்திலே பேசுவதற்காக இன்று வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, நீ நினைத்ததையெல்லாம் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி தர வேண்டுமானால் நீ இதனை எனக்காக செய்தாக வேண்டும். இந்த கருப்பன் என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்படி பொறுப்பு எடுத்துக்கொள்கிறேனோ அதுபோலத்தான் மிகப்பெரிய உத்தரவாதத்தினை நீ என்னிடத்திலே தர வேண்டும். என் குழந்தையே, நீ இதனை செய்து முடிப்பாய் என்ற நம்பிக்கை என்னிடத்திலே இருக்கிறது. என் தங்கமே, அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்கின்ற நேரம் உனக்கு வந்து விட்டது. அவர் வேறு எங்கும் இல்லை, அவர்கள் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவர் உனக்குள் தான் இருந்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே உன்னுடைய வார்த்தைகளில் அதிகமாக தென்பட்டு கொண்டிருக்கிறார். அவர்கள் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய முன்கோபம்தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு மிகப்பெரிய காரணமாக மாறியிருப்பது. அதுதான் உன் அப்பன் உனக்கு வெளிப்படையாக உணர்த்துவதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, முன்கோபத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகளும் உன்னை காயப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் காயப்படுத்தி உன் மீது தேவையில்லாத ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறது. அந்த பிம்பத்தை வைத்து கொண்டுதான் உனக்கு அதிகமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு அவசரத்தில் கவனக்குறைவினால் நீ ஒரு வார்த்தையை பேசிவிட்டாயானால் அந்த வார்த்தை ஒருவரின் வாழ்க்கையே அழித்து விடும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதுபோல அவசரத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகளாக இருக்கும் பொழுது அது நிச்சயமாக உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்திலே நிம்மதியை கெடுத்து விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக என்ன நடக்கப் போகிறது என்பதைத்தான் உன்னிடத்திலே சொல்வேனே தவிர ஒருபோதும் நடந்த கற்பனை கதைகளை எல்லாம் அப்பன் உன்னிடத்திலே சொல்ல மாட்டேன். என் தங்கமே, இன்று சொல்கின்ற ஒவ்வொன்றும் சத்திய வாக்கு. உன்னுடைய உயிரான அந்த உறவின் மனதில் இருக்கின்ற உண்மைகள் உன்னிடத்திலே வெளிப்படுத்தப் போகிறேன். என் தங்கமே, அவரின் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா? பிரச்சனைகள் அடிக்கடி வருகிறது. ஒரு முறை பிரச்சனைகள் முடியும் பொழுது மீண்டும் மறுமுறை வேறு பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இதுபோல மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மீண்டும் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டு விடுகிறது. அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்து எப்படியாவது சமாதானப்படுத்தி வெளியில் வந்தால் அடுத்த பிரச்சனை வந்து விடுகிறது. வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று கிடைக்கவே மாட்டேன் என்கிறது.
வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று கிடைக்கவே மாட்டேன் என்கிறது. இதுபோல நிம்மதி இல்லாமல் எத்தனை காலங்கள் வாழ்ந்துவிட முடியும் என்று எண்ணிதான் அங்கே அவர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நீ அவர்களிடத்தில் பேசுகின்ற பொழுது அவர் மனதில் என்ன உணர்வுகள் இருக்கிறது என்பதையும், பேசுவதற்கு சரியான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை என்பதையும், தான் நினைப்பதை தன் வாயில் சொன்னால்தானே அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்பது மற்றவர்களுக்கு புரியும். நமக்கு அதை பேசுவதற்கான வாய்ப்பே கிடைக்கவில்லை என்றால் நம்மால் எப்படி நம்முடைய உணர்வுகளை வெளிக்காட்ட முடியும் என்று மனதிற்குள் ஏக்கமும் அவர்களிடத்தில் இருக்கிறது. தனக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை, சரியான மதிப்பு மற்றவர்கள் முன்னிலையில் கிடைக்கவில்லை என்ற வருத்தமும் இருக்கிறது. நீ பேசுகின்ற பொழுது என்ன பேசுகின்றோம், யாரை பற்றி பேசுகிறோம், யார் முன்னால் பேசுகிறோம் என்று எதையும் சிந்திக்காமல் பேசும் பொழுது அது அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை எல்லாம் கொடுத்திருக்கிறது. இதுவெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இன்னொரு புறத்தில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? அப்பனே, நான் எதையெல்லாம் பிரச்சனைகள் என்று ஒதுங்கி இருக்கிறேனோ, நான் ஒதுங்கிவிட்டு வந்த பிறகுதான் அத்தனை கஷ்டங்களும் நமக்கு திரும்ப வருகிறது. அவர்கள் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது என்று எனக்கு புரிந்தாலும், பல கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் என்னால் ஒரு சில விஷயங்களை தவிர்க்க முடியவில்லை. கோபமே வரக்கூடாது என்று உன் அப்பன் உன்னிடத்திலே அறிவுறுத்தவில்லை. இது தேவையற்ற கோபம் உன் வாழ்க்கையை கெடுத்து விட்டது அல்லவா? இனியாவது இந்த கோபமெல்லாம் தூர விலக்கி வைத்துவிட்டு எப்பொழுதுமே புன்சிரிப்போடு இருக்க பழக வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுத் தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்காமல் நீ இப்பொழுது இந்த வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்ன செய்ய போகின்றாய்? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருப்பதில் உனக்கு வருத்தம் இருக்கிறதோ இல்லையோ, உன் அப்பன் எனக்கு நிச்சயமாக மிகுந்த மனவேதனையாகத்தான் இருக்கிறது. இனிமேல் என் குழந்தை, உன்னுடைய கோபத்தை எல்லாம் நீ தூர எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். நீ நல்லபடியாக திருந்தி வரும்பொழுது உன்னுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு திரும்பி உன்னை உச்சத்தில் கொண்டு வந்து வைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நீ கோபத்தை குறைத்து கொள்ளும் பொழுது நீ செய்த தவறு என்ன என்பதையும் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். உனக்கு அதற்கான சந்தர்ப்பங்களை இந்த அப்பன் ஏற்படுத்தி கொடுக்கிறேன். என் செல்லமே, கோபம் உன் கண்ணை மறைக்கும் பொழுது நீ என்ன செய்கிறாய் என்பதை நீ அறியாமலேயே செய்து கொண்டிருக்கிறாய். இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது?
யார் என்ன பாதிப்பினை அடைந்து கஷ்டப்படுகிறார் என்பதையெல்லாம் நீ அறியாமல் நீ உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இனியும் நீ இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்யாமல் உன்னுடைய கோபங்களை எல்லாம் மூட்டை எட்டி தூர எறிந்துவிட்டு நிம்மதியாக நீ இருக்க வேண்டும். என் செல்லமே, இனி உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு உன்னுடைய உண்மையான அன்பினை நீ வெளிப்படுத்த வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் ஆசைப்படுகிறேன். என் குழந்தையே, இவற்றையெல்லாம் நீ சிந்திக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய அன்பிற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற நபர்கள் எத்தனை எத்தனை பேர் என்பதை சற்று சிந்தித்துப்பார். ஏனென்றால் உன்னுடைய அன்பு அத்தகைய புனிதமானது. நீ அத்தகைய அன்பு கொண்ட பிள்ளையானவள். அதனால் என் தங்கமே, உன்னுடைய அன்பினை எதிர்பார்ப்பவர்களுக்கு நீ உண்மையான அன்பினை காட்டினால் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷமாக பூத்து குலுங்குகின்ற நந்தவனமாக மாறும் என்பதை என் குழந்தையே நீ ஒருபோதும் மறந்து விடாதே. நீ நமக்கெல்லாம் கோபம் மட்டும்தானே வருகிறது, நான் எங்கே அன்பு செலுத்தப் போகிறேன் என்று அதையே பேசிக்கொண்டு இருக்காதே. ஏனென்றால் மாற்றங்கள் இல்லாத மனிதர்களே இல்லை. உன்னிடத்திலே இந்த சிறிய மாற்றம் வரும்பொழுது உன்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பார். உன்னுடைய கோபத்தை தவிர்த்துவிட்டு நீ பேசி பழகும்போது உனக்கான உண்மையான நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பார்கள். உண்மையானவர்களாக உன்னை சுற்றி எல்லோரும் இருக்கும் பொழுது உனக்கு எப்படி கஷ்டங்கள் வந்துவிடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் உண்மையாக இருக்கும் நபர்களை இந்த கருப்பன் ஒருபொழுதும் கைவிட மாட்டான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே நீ நேர்மையாக இருக்கிறாய், உண்மையாக இருக்கிறாய், அதனால்தான் கோபம் வருகிறது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனாலும் உன்னுடைய கோபத்தினால் யாரும் காயப்பட்டு விடக்கூடாது. யார் யாரிடத்தில் எப்படி பேச வேண்டுமோ, எப்படி அவர்களை புரிய வைக்க வேண்டுமோ அதைத்தான் நீ அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். என் தங்கமே, நீ யார் மீது அதிக கோபம் கொண்டாயோ அவர் மீது உண்மையாகவே அதிகமான அன்பு வைத்திருக்கிறாய். அந்த அன்பினைத்தான் நீ முதலில் வெளியே கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும். இந்த கோபம் உன்னை விட்டு தானாகவே ஓடிவிடும் என்பதை நீ பிறகு புரிந்து கொள்வாய். உன் அப்பன் உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தப் போகின்ற புதிய மாற்றமும் புதிய திருப்பமும் உன்னை இந்த கோபத்தை விட்டு தூர விலக்கி வைக்கத்தான் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
என் செல்லமே, இந்த கோபம் உனக்குள் இருக்கும் வரை உன் வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக இருக்காது. நீ யாரை காயப்படுத்துகிறாய், யாரை கஷ்டப்படுத்துகிறாய் என்பதை கூட தெரியாமல் உன்னுடைய வார்த்தைகள் தானாக வந்து விழுந்து விடுகிறது. உன்னால் அதனை கட்டுப்படுத்த முடியாமல் நீ தடுமாறி போகிறாய் அல்லவா? என் செல்லமே, இனி நீ ஒருபோதும் வருந்தாதே. நீ எப்பொழுது உன் மனதில் இதை நினைத்து கொண்டாயோ, இனி இதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன். உனக்கான முன்கோபமானது சற்று நிதானித்து இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வார்த்தைகளில் நீ கவனமாக இருந்து தவறாக யாரையும் பேசிவிட மாட்டாய் என்பதை நீ உணர்ந்து கொள். செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் சீர்படுத்தி தருகிறேன். உன் வாழ்க்கையில் உன்னிடம் இருக்கின்ற இந்த கோபங்களை எல்லாம் நான் கூடிய விரைவில் தூக்கி எறிந்து விடுகிறேன். என் குழந்தையே, இந்த அப்பனுக்கு நீ முழு ஒத்துழைப்பும் கொடுப்பாயானால் உன் வாழ்க்கை இன்னும் சில நாட்களிலேயே நல்ல நிலைக்கு வந்துவிடும். என் குழந்தை, ஏன் நீ சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டாம்? என் செல்லமே, இக்கட்டான சூழ்நிலைகளில் உன்னுடைய முன்கோபத்தை தவிர்க்க முடியாமல் போகும் பொழுது இந்த அப்பனை நீ முழுமையாக மனதார நினைத்து கொண்டால் இந்த அப்பன் உன்னுடைய வாய்க்கு வாய்ப்பூட்டு போட்டு உன்னுடைய முன்கோபத்தை நான் தவிர்த்து விடுவேன். என்னுடைய தங்க பிள்ளைக்கு நல்லது எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ செய்துதான் ஆக வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடந்து முடியும் பொழுதுதான் நீ சந்தோஷமான வாழ்க்கையை மன நிறைவோடு வாழப்போகிறாய் என்பதை புரிந்து கொள். உனக்காக இந்த அப்பன் எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன். நீ என்றும் நம்பிக்கையோடு உன்னுடைய செயல்களில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் செல்லமே, இக்கட்டான சூழ்நிலைகளில் உன்னுடைய முன்கோபத்தை தவிர்க்க முடியாமல் போகும் பொழுது இந்த அப்பனை நீ முழுமையாக மனதார நினைத்து கொண்டால் இந்த அப்பன் உன்னுடைய வாய்க்கு வாய்ப்பூட்டு போட்டு உன்னுடைய முன்கோபத்தை நான் தவிர்த்து விடுவேன். என்னுடைய தங்க பிள்ளைக்கு நல்லது எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ செய்துதான் ஆக வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடந்து முடியும் பொழுதுதான் நீ சந்தோஷமான வாழ்க்கையை மன நிறைவோடு வாழப்போகிறாய் என்பதை புரிந்து கொள்.
உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடந்து முடியும் பொழுதுதான் நீ சந்தோஷமான வாழ்க்கையை மன நிறைவோடு வாழப்போகிறாய் என்பதை புரிந்து கொள். உனக்காக இந்த அப்பன் எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன். நீ என்றும் நம்பிக்கையோடு உன்னுடைய செயல்களில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.